சோளிங்கர் நகர திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சோளிங்கர் நகர செயலாளர் கோபி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ranipet மாவட்ட செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சருமான ஆர். காந்தி மற்றும் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் சட்டத்துறை செயலாளரும் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினருமான என். ஆர். இளங்கோ ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் திமுகவின் சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, மனநலம் குன்றிய மாணவிகளுக்கு ரூபாய் 25,000 நிதி உதவி என பல நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பாருங்க. மண்ணா யாரா நம்பர் 1 முதலமைச்சர் தான் தளபதி தான் சொல்றாங்க. இன்னைக்கு உலகமே இவரை வச்சு திட்டங்கள் பின்பற்றுறாங்க. ஒரு ஒரு திட்டத்தை அவங்க பின்பற்றுறாங்க. காலையில உணவு திட்டம் முதல்ல இங்க ஆரம்பிச்ச உடனே கனடாவில் ஆரம்பிக்கிறான். இப்போ பார்த்தா நேற்று இது இங்கிலாந்துல. அதே மாதிரி எந்த நான் ஆந்திரா போயிருந்தேன், அங்க பார்த்தா நம்மளை அவ்வளோ பாராட்டுறாங்க, நம்மளை பின்பற்றுறாங்க. நம்ம திட்டம் இப்போ எந்த எலெக்ஷன் ஆனாலும் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம்ல, கொண்டாடுறோம். இந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். நிதிநிலை தமிழ்நாடு நிதிநிலை நிறைய பேருக்கு தெரியாது அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்கன்னு. இந்த சூழ்நிலையோட இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்துகிற ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியாது. அந்த உரிமை தொகை கிட்டத்தட்ட 1,16,00,000 பேர் கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பேருக்கு தான் கொடுக்க போறோம், நிச்சயமா கொடுக்குறோம், ஒரு 2-3 மாசத்துல கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லை, எந்த திட்டம் எடுத்துக்கினாலும் கல்விக்காகட்டும் விவசாயிக்காகட்டும், விவசாயிக்கு என்ன முதல்ல 89 இலவச மின்சாரம் கொடுத்தது கலைஞர். இப்போ அதுல நிறைய அப்ளை பண்ணிட்டு இல்லாத இருந்தது. ஒரு ஆட்சிக்கு வந்துட்டு மாசம் 50,000 பேர் கொடுக்கறதுக்கு 2.75 லட்சம், 2 லட்சத்துக்கு செல்லும் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு இப்போ கொடுத்துருக்குது பம்ப் செட் கலெக்ஷன். ஒரு ஒரு துறை எந்த துறை எடுத்துக்கினாலும் அதனால ஒரு முன்மாதிரியான ஒரு முதலமைச்சர், மக்கள் முதல்வர். அதுக்கு தான் ஒரு ஆட்சி பொறுப்பேற்ற சொன்ன வார்த்தைகள், இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சினார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவன் சிந்திக்கணும்னார். அதுதான் ஓட்டு போட தப்பு பண்ணிட்டு மேலே இப்ப சிந்திக்கிறான். அது தாய்மார்களுக்கு உலகமே எந்த ஒரு மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு திட்டங்கள் எதுக்கெடுத்தாலும் தாய்மார்கள். அதுதான் தெரியும். தாய்மார்கள் போய் சேர்ந்தாதான் இந்த குடும்பத்துக்கு அது போய் சேரும். அதனால்தான் எந்த திட்டம் எடுத்துக்கினாலும் நமது முதலமைச்சர் அவர்கள் தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
தமிழ்நாட்டில் கையே வைக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க கோடு அப்படியே தான் இருக்கும், ஆனா பக்கத்துல நமக்கே தெரியும் ஒரு பெரிய கோடு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பெரிய கோடு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 5ஆம் தேதி வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சி தலைவரையும் அழைச்சார். அழைக்கும் போது சொன்னார், தனிப்பட்ட மு.க. ஸ்டாலினாக நான் அழைக்கவில்லை, ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் அழைக்கவில்லை, ஒரு தமிழனாக அழைக்கிறேன். நம்முடைய உரிமையை பறிபோக கூடாது, அனைத்து கட்சியை சார்ந்த தலைவர்கள் கலந்துக்கோங்க என்று சொன்னார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக எந்தெந்த கட்சி கலந்து கட்சி எந்தெந்த கட்சி கலக்கல அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக இன்னமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக அதுல ஒரு கூட்டு நடவடிக்கை குழு எடுக்க வேண்டும் என்று எல்லா கட்சி தலைவர்களும் அந்த தீர்மானத்துக்கு, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தீர்மானத்துக்கு வரவேற்றாங்க. அந்த கூட்டு நடவடிக்கை குழுவின் மூலமாக தென்னிந்தியாவை சார்ந்த இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த கடிதத்தை தென்னிந்தியாவை சார்ந்திருக்கின்றார். அது ஆந்திரமாக இருந்தாலும் சரி, கர்நாடகமாக இருந்தாலும் சரி, கேரளா இது போன்ற பகுதியை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர் எல்லாத்துக்கும் நீ கடிதம் எழுதியிருக்கார். என்ன என்று சொன்னால், 22ஆம் தேதி நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடி இதற்கான ஒரு நல்ல தீர்வை நாம் எடுப்போம் என்று நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்மளுக்கான இடர்பாடுகள், மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி இயற்கை பேரிடர் ஒன்று நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்து நம்முடைய தாய்மார்கள்லாம் இன்னைக்கு அந்த வெள்ளத்தில் இன்னைக்கு தத்தளிச்ச போது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா நமக்கு தேவைப்படுது? நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும் 45,000 கோடி ரூபாய் தேவைப்படுது, அது சீர் செய்வதற்கு மட்டுமே. அந்த 45,000 கோடியில ஒன்றிய அரசு நமக்கு வழங்கின கோடி எவ்வளவு தெரியுமா? வெறும் 273 கோடி ரூபாய் மட்டுமே. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு சகஜ நிலைக்கு இந்த நாடு இருக்கிறது என்று சொன்னா அப்ப ஏதோ ஒரு விதத்தை அதை நம்ம சரி செஞ்சிருக்கோம் தான் அர்த்தம். நாம என்னைக்காச்சும் அதை பத்தி யாராச்சும் கேட்டிருக்கிறாங்களா? ஆக அதையும் சரி செய்து மக்களை வாழ வைக்கக்கூடிய அந்த மனித கடவுளுக்கு தான் இன்றைக்கு நாம் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட பொருளாளர் AV சாரதி, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் மற்றும் நகர ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.